அம்மா என்ன பண்ணுற?
உட்காந்துக்கிறப்பா.
சாப்பாடு நைட்டுக்கு என்ன பண்ணட்டும்?
தக்காளி சோறு வை.
தக்காளி சோறு தான் வேணுமா?
ஆமாம்.
நீ தக்காளி சாப்பாடு செஞ்சால் ருசியாக செய்வியா?
ஓ, சூப்பராக செய்வேன்.
எப்படி, என்னென்னலாம் போட்டு செய்வ?
தக்காளி, வெங்காயம், மிளகாய், துவரம் பருப்பு.
எல்லாரும் தக்காளி வெங்காயம் தான் போடுவாங்க. நீ எப்படி, என்ன ஸ்டைலில் செய்வ? உன்னோட ஸ்டைல் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு செய்கிறதுல விதம் இருக்குது. தக்காளி சாப்பாடு செஞ்சாலும் எது முன்னே போடணும், எது பின்ன போடணும்? வெங்காயம் தக்காளி முன்னே போடுறது ஓகே. அதுக்கப்புறம் என்னென்ன போடணும், என்னென்ன சேர்ப்ப தக்காளி சாப்பாடில்? இல்லை நார்மலாக வெறும் வரமிளகா கிள்ளி போட்டு தக்காளி சாப்பாடு செஞ்சிருவியா? இல்லை அதுக்காக பொடி கிடி சேர்த்துவியா?
ஆ, பொடி இது பிரியாணி பொடி கொஞ்சம், சாம்பார் பொடி கொஞ்சம், மஞ்சத்தூள், துவரம் பருப்பு.
ம். ம். துவரம் பருப்பு அரிசி கூடயே ஊற வச்சிருவியா? இல்லை சாப்பாடு தண்ணி தண்ணி ஊற்றி அரிசியிலே ஊற வைப்பியா? இல்லை தாளிச்சுட்டு தண்ணி ஊற்றும் போது அரிசி பருப்பு போடுவியா?
தாளிச்சு விடும்போது போடுவேன்.
இதுக்கு பேர் நீ சொல்கிறது பிரியாணியும் தக்காளி சாப்பாடு கலப்படமாக சொல்கிறியே. அரிசி பருப்புனா பிரியாணி பவுடரெல்லாம் போடக்கூடாது. எந்த
ஆ, டேஸ்ட்டாக இருக்குது. அப்படி போட்டால் சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்கும்.
சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்குமா?
ம்.
எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்? ஒரு 10 பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்குமா?
இப்படி குறு கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது.
மணக்கு குறுக்கு கேள்வியெல்லாம் கேட்டு அது இல்லைம்மா, அப்படி சொல்லல நான். அந்த காலத்தில் அம்மத்தாலாம் எப்படி சமைக்கும்?
அது எப்படி சமைக்கும்னு எனக்கு தெரியாது.
நீ சாப்பிட்டதே இல்லையா? அம்மத்தா செஞ்சு நீ சாப்பிட்டதே இல்லையா?
அம்மா தான் செய்கிறது. எப்போ நான் பெருசானதுக்கப்புறம் நானே தான் சோறாக்குனேன். அம்மா தான் எங்கே சோறாக்குச்சு?
அப்படி சொல்லலம்மா, அம்மத்தாவே தான் சோறாக்குச்சு. நீ குழந்தையா இருக்கும்போது உங்கள் அம்மா டேஸ்ட் நீ சாப்பிட்ருப்பே இல்லை?
அது எனக்கு தெரியாதுல்ல. அது எனக்கு தெரியாதுல்ல.
நீ தானே சொல்லுவ, வாத்தா 4 வரமிளகா கிள்ளி போட்டாலும் நல்லா இருக்கும், மணமாக இருக்கும், ருசியாக இருக்குன்னு சொல்லுவ.
ஆமாம், மீன் குழம்பு, கறி குழம்புலாம், கறி குழம்பு மீன் குழம்புலாம் வச்சா நல்லா வைக்கும்.
இப்போ கேட்டால் தெரியாதுன்னு சொல்கிற. சரி, இப்போ உனக்கு தக்காளி சாப்பாடு வேணுமா?
ம்.
நான் நீ செய்கிற மாதிரி செஞ்சு தரதா?
நீ போடுறது இல்லையா பிரியாணி பொடி இதெல்லாம்?
அதெல்லாம் நான் எப்போதுமே போட மாட்டேன். வரமிளகா 4, தக்காளி பழம் ஒரு 4, கொஞ்சோண்டு பருப்பு, மஞ்சள்.